அனைவருக்கும் வணக்கம். ஸ்கூல் டீம் விசிட்டின் போது பள்ளிகளில் மாநில அளவிலான உயர்நிலை அலுவலர்கள் ஆய்வு செய்யும் போது ஆசிரியர்கள் தயார் நிலையில் வைக்க வேண்டியவை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆசிரியர்களின் பாடக்குறிப்பு விரிவாக எழுதியுள்ளனரா? 2 வரி, 4 வரி குறிப்பேடுகள் திருத்தம் செய்யப்பட்டுள்ளதா? வகுப்பு செயல்பாடு, வீட்டுப்பாட குறிப்பேடுகள் திருத்தம் செய்யப்பட்டுள்ளதா? தமிழ், ஆங்கிலம் கட்டுரை குறிப்பேடுகள் திருத்தம் செய்யப்பட்டுள்ளதா? சொல்வதை எழுதுதல் குறிப்பேடுகள் திருத்தம் செய்யப்பட்டுள்ளதா? கையெழுத்து பயிற்சி குறிப்பேடுகள் திருத்தம் செய்யப்பட்டுள்ளதா? தலைமையாசிரியர் கண்காணிப்பு பதிவேடு முறையாக பராமரிக்கப்பட்டுள்ளதா? பள்ளி வளாகம் தூய்மையாக உள்ளதா? வகுப்பறைகளில் குப்பை தொட்டி வைக்கப்பட்டுள்ளதா? கழிவறைகள் தூய்மையாக உள்ளதா? கை கழுவும் வசதி உள்ளதா? மாணவர்களுக்கு தூய்மையான குடிநீர் வழங்கப்படுகிறதா? பள்ளியில் பழுதான இடிக்கப்பட வேண்டிய கட்டிடம் உள்ளதா? அப்படி கட்டிடம் இடிக்கப்பட்டிருப்பின் தேவையான பள்ளி கட்டிடம் எத்தனை? பள்ளி கட்டிட மேற்பரப்பில் செடிகள் உள்ளதா? சமையற்கூடம் தூய்மையாக உள்ளதா? பள்ளியில் லாங் ஆப்சன்டீஸ் மாணவர்கள் உள்ளனரா? மாற்றுத்திறனாளி மாணவர் உள்ளனரா? ஆம் எனில் அந்த மாணவர்களுக்கு அளிக்கப்பட்ட பயிற்சி. பணியிடை பயிற்சியில் அனைத்து ஆசிரியர்களும் கலந்து கொண்டாரா? கற்றல் விளைவுகள் கையேடு உள்ளதா? வகுப்பறையில் கற்றல் விளைவுகள் முதல் பருவத்திற்கு வைக்கப்பட்டுள்ளதா? கால அட்டவணை, பாடத்திட்டம், நாள்காட்டி வகுப்பறையில் இடம்பெற்றுள்ளதா? கற்றல் விளைவு அடைவுத்திறன் அட்டவணை இடம்பெற்றுள்ளதா? புத்தக பூங்கொத்து பயன்பாட்டில் உள்ளதா? எஸ்எல்எம் மேக்ஸ் கிட் பயன்பாடு உள்ளதா? இங்கிலீஷ் கிட் பயன்பாட்டில் உள்ளதா? மாணவர் எண்ணிக்கை வருகை பதிவேடு எமிஸில் சரியாக உள்ளதா? மாணவர் வருகை, ஆசிரியர் வருகை தினமும் சரியாக குறிக்கப்படுகிறதா? எம்பிஏ ஸ்கீம் சரிபார்க்கப்பட்டதா?
விலையில்லா புத்தகங்கள் அனைத்தும் மாணவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதா? எண்ணும் எழுத்தும் கிட் பெறப்பட்ட விவரம் இருப்பு பதிவேட்டில் உள்ளதா? பள்ளி மேலாண்மை குழு கூட்டம் நடைபெற்றதா? எண்ணும் எழுத்தும் செயல்பாடுகள் குறித்து கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டுள்ளதா? ஸ்போக்கன் இங்கிலீஷ் பயிற்சி செயல்படுத்தப்படுகிறதா? எஸ்எஸ்ஏசி குழு ஆலோசனை நடத்தியுள்ளதா? சைல்டு லைன் 1098, பெண் குழந்தை பாதுகாப்பு 14417 எண்கள் மாணவர் பார்வையில் தெரியும்படி எழுதியுள்ளனரா? மாணவர் மனசு பெட்டியில் புகார் ஏதேனும் வரப்பெற்றுள்ளதா? மாணவர்களுக்கு உடல் வெப்பநிலை கணக்கிடப்படுகிறதா? 5+ மாணவர் அனைவரும் முதல் வகுப்பில் சேர்ந்துள்ளனரா? கடைசி வகுப்பு முடித்த அனைவரும் மேல் வகுப்பில் சேர்ந்துள்ளனரா? வாசித்தல் திறன் பதிவேடு மாதந்தோறும் புதுப்பிக்கப்படுகிறதா? இது போன்ற விவரங்களை தலைமையாசிரியரும் ஆசிரியர்களும் கையில் வைத்திருக்க வேண்டும். நன்றி.